அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நான்காம் வகுப்பு பயிற்சி நூலில் இயல் 5 அளவைகள் 1 இந்த பாடத்துக்கான விடைகள் பார்க்க போகிறோம். மேலே வந்து பட்டைகள் கொடுத்து இந்த பட்டைகளை ஸ்கேல் வச்சு அளந்து கீழே எழுத சொல்லியிருக்கிறாங்க. ஒவ்வொரு பட்டையும் ஒரு ஆரம்பத்தில் 0 அப்படிங்கிற இடத்துல வச்சு எவ்வளோ வருதுன்னு பார்த்து அளந்து நம்ம இந்த அட்டவணை எழுதணும். சரிங்களா? அடுத்து வந்து எது வந்து நீளமானதுன்னு கேட்குறாங்க. ரெண்டு ஸ்கேல் ஒரே நீளமாக தெரிஞ்சாலும் ஸ்டார்டிங் பாயிண்ட் பாருங்கள், ஃபஸ்ட் இருக்கிறது தான் நீளமானது. அடுத்து வந்து ரெண்டு பேனா கொடுத்துருக்காங்க. நம்ம என்ன பண்ணோம்னா பெரிய நம்பர் வந்து சின்ன நம்பர் கழிக்கணும். 0லேருந்து கொடுத்தா அப்படியே எடுத்துக்கலாம். இது வந்து பெரிய நம்பர் வந்து சின்ன நம்பரை கழிச்சிங்கன்னா முதல் இருக்கிறதா, அதாவது ஸ்டார்டிங் பாயிண்ட்லேருந்து எண்டிங் பாயிண்ட் ஸ்டார்டிங் பாயிண்ட்டை கழிக்கணும். அப்போ தான் அதனுடைய விடை கிடைக்கும். முதல் படம் 15லேருந்து 8 கழிச்சா 9 சென்டிமீட்டர்னு வரும். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா 9லேருந்து 1 கழிச்சா 8 சென்டிமீட்டர் தான் வரும். அப்போ மேலே இருக்கிறது 9 வருது, கீழே இருக்கிறது 8 வருது. அதனால் 9 தான் பெரியது அப்படின்னு சொல்லி எழுதிக்கலாம். அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா அவங்க 0லேருந்தே கொடுத்துட்டாங்க. நம்ம சென்டிமீட்டர்லேயும் மில்லிமீட்டர்லேயும் எழுதணும். 10 சென்டிமீட்டர்னா 100 மில்லிமீட்டர், 12 சென்டிமீட்டர்னா 120 மில்லிமீட்டர். மில்லிமீட்டருங்கிறது 2 சென்டிமீட்டருக்கு நடுவில் இருக்கிற சின்ன சின்ன கோடுகள் இல்லைங்களா? ஒரு சென்டிமீட்டருக்கு 10 மில்லிமீட்டர் அப்படின்னு சொல்லி வரும். அதுக்கடுத்து 3 மில்லிமீட்டர் நீளமுடைய பொருள் எதுனா நெல் தான். கரும்பலகை பெருசு, சேலை பெருசு, ஜன்னல் பெருசு. அடுத்து கரும்பலகை நீளத்தை எதில் குறிக்கலாம்னா மீட்டரில் தான் குறிக்க முடியும். சரிங்களா? 100 சென்டிமீட்டர் இருக்கிறனால நம்ம மீட்டரில் குறிக்க முடியும், கிலோமீட்டர்லேயோ சென்டிமீட்டர்லையோ குறிக்க முடியாது. அடுத்து ரெண்டு பேர்த்துக்கு ஊருக்கு இடைப்பட்ட தூரத்தை குறிக்கிறதுக்கு வந்து கிலோமீட்டர் அப்படின்னு சொல்லி பயன்படுத்துவோம். எது தவறானதுன்னா அலைபேசியின் தடிமன் 5 மீட்டர். 5 மீட்டர்னால் கிட்டத்தட்ட என்ன ஒரு 500 சென்டிமீட்டர். அதனால் அவ்வளோ பெருசு இருக்காது. இங்கே பார்த்தீங்கன்னா ஒவ்வொன்றையும் 100ஆல் பெருக்கணும். சரிங்களா? ஒவ்வொரு மீட்டரையும் 100ஆல் பெருக்கினா தான் சென்டிமீட்டர் கிடைக்கும். 2 ஜீரோவை சேர்த்தணும். கிட்டத்தட்ட பார்த்தா 100ஆல் பெருக்கணும், இல்லை 2 ஜீரோவை சேர்த்தணும். சேர்த்துனா கரெக்டான விடை கிடைக்கும். இங்கே அதே மாதிரி தான் 6 மீட்டர்னால் 600 சென்டிமீட்டர், 3 மீட்டர்னால் 300 சென்டிமீட்டர், 1 மீட்டர்னால் 100 சென்டிமீட்டர், இப்போ 7 மீட்டர்னால் 700 சென்டிமீட்டர். 2 ஜீரோவை சேர்த்தணும். இதே முன்னாடி இருக்கிறது வேணும்னா 2 ஜீரோவை குறைக்கணும். இங்கே இதில் பாருங்கள், சென்டிமீட்டரை மீட்டராக மாற்றணும்னா 100ஆல் வகுக்கணும். ஒவ்வொரு எண்ணையும் 100ஆல் வகுக்கணும், இல்லை 2 ஜீரோவை கட் பண்ணணும். 3000 சென்டிமீட்டர் 2 ஜீரோவை கட் பண்ணிங்கன்னா 30 மீட்டர்னு வந்துடும். அதே மாதிரி ஒவ்வொன்றிலையும் 2 2 ஜீரோவை கட் பண்ணிக்கிட்டே வந்தீங்கன்னா ஆன்சர் கிடைக்கும். இப்போ 8 மீட்டர்னால் நம்ம 2 ஜீரோவை சேர்த்தணும். 9000 சென்டிமீட்டர் கொடுத்த மீட்டருக்கு எடுத்தால் 2 ஜீரோவை கட் பண்ணணும். அப்போ 90 வரும். அதுக்கடுத்துல பார்த்தீங்கன்னா 90 மீட்டர் 90 சென்டிமீட்டர் ஈக்குவல் டு 9 மீட்டருங்கிறது தான் தப்பு. அதுக்கடுத்து இருக்கிறது 1000 மில்லிமீட்டர் 100 சென்டிமீட்டர் 1 மீட்டருங்கிறது தான் கரெக்டு. அதற்கு அடுத்தபடியாக இருக்கிறது 150 சென்டிமீட்டரில் தான் ஜன்னல் அமைக்க முடியும். ஏன்னா 3 மீட்டர்னால் 300 சென்டிமீட்டர் இருக்குது. இப்போ மற்ற எல்லாமே அதை விட பெருசு. 150 ஒன்று தான் அதை விட சின்னது. இப்போ செவத்தை விட பெரிய ஜன்னல் அமைக்க முடியாது இல்லையா? அதனால் 150 தான் வரும். இங்கே பொறுத்துக. அதே மாதிரியே தான் மீட்டருக்கும் சென்டிமீட்டருக்கு நடுவில் 2 ஜீரோ சேர்த்தணும். அப்போ 9 42னா 942, சரி 9042. இந்த மாதிரி தான் நம்ம அதை பொருத்தணும்.
அடுத்து இது ஈஸி. சென்டிமீட்டரில் இருக்கிற ஃபஸ்ட்டு நம்பரை, அதாவது 100வது ஸ்தானத்தை மட்டும் மீட்டர்லையும் மீதி ஒன்றாம் ஸ்தானம் 10வது ஸ்தானத்தை சென்டிமீட்டர்லையும் எடுத்து போட்டோம்னாவே அது வந்து சரியான விடையாக தான் வரும். இங்கே பார்த்தோம்னா 2 0 சேர்த்தணும். ஏற்கனவே சொன்னோம் இல்லைங்களா, 8500. இங்கேயும் எப்படி தான் 2 0 1 0 தான் சேர்த்தணும் இங்கே, ஏன்னா 5 இருக்கிறனால 805 சென்டிமீட்டர், அடுத்து வந்து 850, அடுத்து 1027, அடுத்து 127, அடுத்து 2015, அடுத்து 155, 1500 மற்றும் கண்டறிய இயலாது. ஏன்னா இரண்டு அளவுகளும் கொடுத்தா தான் கண்டுபிடிக்க முடியும். ஒருத்தர் ஒரு வட்டம் வரைகிறாரு, அவருக்கு பக்கத்தில் இன்னொருத்தர் வந்து அவர் விருப்பப்பட்டதை வரைகிறாரு அப்படின்னு சொல்லி சொன்னால் அவர் விருப்பப்பட்டது இதை விட பெருசாகவும் இருக்கலாம், இதை விட சிறுசாகவும் இருக்கலாம். அதனால் அதனுடைய விடையை நம்ம கண்டுபிடிக்க முயலாது. Thank you for வாட்சிங்.